ஒரு சமயம் காட்டில் 2 வாரமாக மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஒரு வழியாக மழை ஓஞ்சு அமைதியான சூழல் நிலவுச்சு. மீனுக்குருவிக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்க. ஒரு குழந்தை பேர் பியூட்டி, இன்னொரு குழந்தை பேர் ஜக்கு. மீனுக்குருவியோட வீட்டில் மழைக்காலத்துக்காக சேமித்து வச்ச எல்லா உணவுப் பொருள்களும் தானியங்களும் தீர்ந்து போயிருச்சு. பசங்களா, நம்ம வீட்டில் மழைக்காலத்துக்காக சேமித்து வச்ச உணவுப் பொருட்கள் எல்லாமே தீர்ந்து போயிருச்சு. இப்போ தான் மழை கொஞ்சம் ஓஞ்சி இருக்கு. நான் போய் உணவு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு தேடிட்டு வரேன். பியூட்டி, நீ தம்பியை பத்திரமா பார்த்துக்கோ. வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க, மழை இன்னும் முழுசாக விடலை. சரிம்மா, நீங்கள் போயிட்டு சீக்கிரமாக வாங்க, தம்பியை நான் பார்த்துக்கிறேன். பிறகு மீனுக்குருவி தன் குழந்தைங்கள வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு உணவு தேட கிளம்புச்சு. 2 வாரமாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால காட்டில் எங்கேயுமே மீனுக்குருவிக்கு உணவு கிடைக்கல. உணவுக்காக காட்டில் ரொம்ப தூரம் உணவு தேடி பறந்து பறந்து காட்டோட முடிவு பகுதிக்கே வந்துருச்சு. அப்படி காட்டில் ரொம்ப தூரம் பறந்தனால மீனுக்குருவிக்கு ரெக்கையே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு மரத்தின் கிளையில போய் உக்காந்தது. இவ்வளவு தூரம் பறந்து வந்துட்டேன், எங்கே தேடியும் எனக்கு உணவு கிடைக்கலையே, வீட்டில் குழந்தைகள் எல்லாம் பசியில் இருப்பாங்க அப்படின்னு மீனுக்குருவி சொன்ன அந்த நேரத்தில் தூரத்தில் ஒரு மாமரத்தில் ஒரே ஒரு மாம்பழம் மட்டும் இருந்ததை மீனுக்குருவின் கண்கள் பார்த்துச்சு. அப்படி அந்த மாம்பழத்தை பார்த்ததும் மீனுக்குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்பாடா, ரொம்ப தூரம் பறந்து வந்ததுக்கு ஒரு மாம்பழமாவது கிடைச்சிது. இன்னைக்கு என் பசங்களோட பசியை போக்க இந்த ஒரு மாம்பழம் போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த வழியாக ஒரு வயதான ஆந்தை உணவுக்காக தேடி வந்துக்கிட்டு இருந்தது. அது மீனுக்குருவிக்கிட்ட இருக்கிற அந்த மாம்பழத்தை பார்த்துச்சு. குருவியே, காட்டில் 2 வாரமாக மழை பெஞ்சனால எனக்கு எங்கேயுமே உணவு கிடைக்கல. நான் சாப்பிட்டு 2 வாரம் ஆகுது. எனக்கு ரொம்ப வயசாகிட்டனால என்னால் பறக்கவும் முடியலை. ரொம்ப பசிக்குது. நீ எனக்காக இந்த ஒரு மாம்பழத்தை விட்டு கொடுப்பியா? சரி பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாம்பழத்தை தாராளமாக நீங்களே எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. நான் வேற எங்கேயாச்சும் போய் உணவு கிடைக்குதா அப்படின்ட்டு பார்க்குறேன். குருவி, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, நீ ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன அந்த வயதான பாட்டி மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக பறந்து போச்சு.
இவ்வளவு தூரம் தேடி வந்ததுக்கு இந்த ஒரு மாம்பழமாவது கிடைச்சது அப்படின்னு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. இனிமே நான் எங்கே போய் உணவு தேடுறது அப்படின்னு மீனுக்குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் அந்த மாமரம் மீனுக்குருவி கிட்ட பேச ஆரம்பிச்சது. அழகான சிட்டுக்குருவியே, உன்னுடைய கருணை உள்ளத்தை பார்த்து நான் வியப்படைகிறேன். நான் ஒரு மந்திர மாமரம். என்னால் பல வகையான பழங்களை தர முடியும். நீ ஒன்றும் கவலைப்படாதே சிட்டுக்குருவி. ஆனால் ஒரு நிபந்தனை, என்னை பற்றி இந்த காட்டில் உள்ள எந்த பறவைகளிடமும் சொல்லக்கூடாது. என்னது, மந்திர மாமரமா? ஆச்சரியமா இருக்கே. மந்திர மாமரமே, என்ன மாதிரி இந்த காட்டில் உணவுக்காக கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் மற்ற பறவைகளிடம் சொன்னால் அவங்களும் பசியார வந்து உன் மரத்தில் பழங்களை பறித்து சாப்பிடுவாங்கல்ல. இல்லை குருவி, எனது பழங்களை பறிக்க யாரேனும் என்னை பேராசையுடன் தொட்டால் நான் மண்ணாக மாறிவிடுவேன். அதனால்தான் சொல்கிறேன், நீ என்னை பற்றி இந்த காட்டில் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று. சரி மந்திர மாமரமே, நீங்கள் சொல்கிறபடியே நான் செய்கிறேன் அப்படின்னு மீனுக்குருவி சொன்னதும் அந்த மாமரம் முழுவதும் பல வகையான பழங்கள் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிறகு மீனுக்குருவி அதுக்கு தேவையான பழங்களை ஒரு கூடையில் பறித்து தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு பறந்து போச்சு. அப்பாடா, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சு. இனிமேல் இந்த காட்டில் உள்ள பறவைகள் எல்லாம் பசியார உணவு சாப்பிட்டு நிம்மதியாக வாழ்வாங்க. வீட்டுக்கு போனதும் கூடை நிறைய உள்ள பழங்களை பார்த்ததும் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பிறகு மீனுக்குருவி தான் கொண்டு வந்த பழங்களை குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்துச்சு. பசங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் மீனுக்குருவி மந்திர மாமரம் சொன்ன மாதிரி காட்டில் கஷ்டத்தில் உள்ள பறவைகளுக்கு எல்லாம் பழங்களை பறிச்சுக்கிட்டு போய் கொடுத்து உதவி பண்ணுச்சு. மீனுக்குருவி இப்படி எல்லா பறவைகளுக்கும் உதவி செய்யறனால அதோட புகழ் அந்த காடு முழுவதும் பரவுச்சு. காலு காலு, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? மீனுக்குருவி எல்லா பறவைகளுக்கும் பழங்களை பறிச்சுட்டு வந்து கொடுத்து உதவி செய்யுதாமா. எந்த பறவை வந்து பசிக்குது அப்படின்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் பழங்கள்லாம் நிறைய தருதாமா. சரி ராணி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற? நாமளும் போய் அந்த மீனுக்குருவி கிட்ட பசிக்குதுன்னு சொல்லி பழங்கள் வாங்கிட்டு வருவோமா?
அட முட்டாள் காலு, பசிக்குதுன்னு சொல்லி பழம் கேட்டால் கொஞ்சம் பழங்கள் தான் மீனுக்குருவி தரும். அது இன்னைக்கு மட்டும்தான் போதுமானதாக இருக்கும். அப்புறம் நாளைக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால் மீனுக்குருவிக்கிட்ட நிறைய பழங்கள் இருக்குது. நாம் அந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டா நாம் அந்த பழங்களை நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். உணவுக்காக இந்த காட்டுலையும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ராணி, நீ என்ன சொல்கிற? எல்லா பழங்களையும் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும்? ஆமாம் காலு, உங்களுக்கு எல்லாமே விளக்கமாக தான் சொல்லணும். நாம் எப்படியாவது அந்த மீனுக்குருவியோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாகணும். அந்த மீனுக்குருவி வீட்டில் நிறைய பழங்கள் வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் அந்த பழங்களை திருடி எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். ஓ ராணி, நீ அப்படி சொல்கிறியா? சரி சரி, மீனுக்குருவி வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு வழக்கம் போல் நீ எப்படியாவது ஒரு திட்டம் வச்சிருப்பல்ல, அதை ஃபஸ்ட்டு சொல்லு. இப்படி ராணிக்காகம் தன்னோட திட்டத்தை காலுக்காகத்துக்கிட்ட சொல்லுச்சு. பிறகு ரெண்டு காகங்களும் மீனுக்குருவி வீட்டுக்கு பறந்து போனாங்க. மீனு மீனு, சீக்கிரம் உன் வீட்டு கதவை திற அப்படின்னு காலுக்காக சொன்னதும் மீனுக்குருவி வீட்டுக்கு வெளியே வந்துச்சு. காலு, ராணி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி பதட்டமாக பேசுறீங்க? மீனு, எங்கள் வீடு மழையில் உடஞ்சி போச்சு. இப்போ தங்குறதுக்கு எந்த இடமும் இல்லை. தயவு செஞ்சு இந்த மழைக்காலம் முடிஞ்சதும் எங்களுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டுற வரைக்கும் உன் வீட்டில் தூங்குறதுக்கு இடம் விடுறியா? ராணி அக்கா, கவலைப்படாதீங்க. நீங்கள் புது வீடு கட்டுற வரைக்கும் தாராளமாக என் வீட்டில் தங்கிக்கோங்க. அப்படி சொன்ன மீனுக்குருவி காகங்கள் தங்குறதுக்கு அனுமதிச்சுது. காகங்கள் பசியார சாப்பிட்றதுக்கும் பழங்களையும் கொடுத்துச்சு. அப்படியே ராத்திரி நேரமும் வந்துச்சு. மீனுக்குருவியும் குழந்தைகளும் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஆனதும் ராணிக்காகம் மீனுக்குருவியோட வீட்டில் எங்கே பழங்கள் இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிச்சது. காலுக்காகமும் எழுந்து தேட ஆரம்பிச்சது. ஆனால் அவங்களுக்கு எங்கே தேடியும் பழங்கள் கிடைக்கவே இல்லை. ராணி, நான் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன். எங்கே தேடியும் பழங்கள் கிடைக்கவே இல்லை. ஆமாம் காலு, எனக்கும் எந்த பழங்களும் கிடைக்கல. இந்த மீனுக்குருவி பழங்களை வீட்டில் வைக்கலன்னு நினைக்கிறேன். வேற எங்கேயோ பழங்களை வச்சிருக்கு. நாம் இங்கே தானே இருக்க போகிறோம். நாளைக்கு மீனுக்குருவி பழங்கள் வச்சிருக்க இடத்த கண்டுபிடிப்போம். சரி சரி, வா ராணி, மீனுக்குருவி எழுந்திருக்க போகுது, வா போய் தூங்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்ட காகங்கள் போய் தூங்க போனாங்க.
மறுநாள் பொழுது விடிஞ்சதும் மீனுக்குருவி பழங்களை பறிக்க பறந்து போச்சு. ராணி, மீனுக்குருவி பழங்களை பறிக்க போகுது, வா நாமளும் மீனுக்குருவி பின்னாடியே போகலாம் அப்படி சொன்ன அந்த ரெண்டு காகங்களும் மீனுக்குருவி போன வழியிலேயே மீனுக்குருவிக்கு தெரியாம பறந்து போனாங்க. மீனுக்குருவி வழக்கம் போல பழங்களை பறித்து கூடையில் வச்சுக்கிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. மீனுக்குருவி போன கொஞ்ச நேரத்திலேயே அதை பின்தொடர்ந்து வந்த காகங்கள் மந்திர மாமரத்தை பார்த்தாங்க. அந்த ரெண்டு காகங்களும் மந்திர மாமரத்தை பார்த்ததும் ரொம்ப அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ காலு, இப்படி ஒரு மரம் இருக்கா? ஒரே மரத்தில் எல்லா வகையான பழங்களும் இருக்கே. இப்படி ஒரு மரத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை காலு. ராணி, இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை, வா சீக்கிரம் இந்த மரத்தில் உள்ள பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன காகங்கள் அந்த மரத்தில் உள்ள எல்லா பழங்களையும் பறிச்சுக்கிட்டு அதை ஒரு மூட்டையில் கட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு சந்தோஷமாக பறந்து போனாங்க. அப்படி காகங்கள் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த மந்திர மாமரம் ஒரு சின்னதாக மாறி ஒரு மண்ணாக மாறிடுச்சு. மீனுக்குருவி கொண்டு போன பழங்களை தன்னோட பசங்களுக்கு கொடுத்துட்டு மற்ற பறவைகளுக்கு பழங்கள் பறிக்கிறதுக்காக வந்தது. அச்சச்சோ மாமரமே, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி மண்ணா மாறிட்டீங்க? குருவி, உனக்கு தெரியாம உன்னை பின்தொடர்ந்து வந்த அந்த ரெண்டு காகங்களும் என்னை பேராசையோட தொட்டாங்க. அதனால தான் நான் மண்ணா மாறிட்டேன். ஆனால் நீ கவலைப்படாத குருவியே, என்னோட சக்தியை வச்சு நான் ஒரு பழ வீடாக மாறுறேன். எனக்குள்ள உனக்கு தேவையான பழங்கள் என்றைக்குமே கிடைக்கும். என் பழ வீட்டுக்குள்ளேயே நீயும் உன் பசங்களும் தாராளமாக தங்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மந்திர மாமரம் ஒரு பழ வீடாக மாறிடுச்சு. அந்த பழ வீடு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிறகு மீனுக்குருவிய பசங்களும் இந்த பழ வீட்டிலேயே சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் காலுக்காக ராணிக்காக ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் மூட்டையை பிரித்து பார்த்தாங்க. ஆனால் அந்த மூட்டைக்குள்ளே எந்த பழமும் இல்லை, வெறும் மண் மட்டும்தான் இருந்துச்சு. காகங்கள் தன்னுடைய பேராசையினால் ஏமாந்து போனாங்க. மீனுக்குருவி அந்த பழ வீட்டிலேயே தேவையான பழங்களையும் சாப்பிட்டு எல்லா பறவைகளுக்கும் பழங்கள் கொடுத்து உதவி செய்து அந்த பழ வீட்டிலேயே சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட்னால தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் உருவாக்க முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.